ஜல்லிக்கட்டு மீதான ஆர்வத்தால் 17 காளைகளை வளர்த்து வருகிறார் மதுரையைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் ஒருவர். காளைகளின் தீவனத்துக்காக மட்டும் தினமும் ஆயிரக்கணக்கில் செலவழித்து வருகிறார். யார் அவர்? இந்த செய்தி தொகுப்பில் அவரை பார்க்கலாம்.
மதுரை சிக்கந்தர் சாவடியை சேர்ந்தவர் லாரி ஓட்டுநர் வீரபாண்டி. இவர் 17 ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து ஜல்லிக்கட்டிற்கு தயார்படுத்தி வருகிறார். குட்டி, மானு, பாண்டி, சவலை, ராமு, சின்னக்கேடி, பெரிய கேடி, கொம்பன் என செல்ல பெயர்களை சூட்டி காளைகளை வாஞ்சியாக அழைக்கிறார். ஜல்லிக்கட்டு நடத்துவதில் சிக்கல் வந்த காலத்தில் விற்கப்பட்ட காளைகளை வாங்கி வீரபாண்டி வளர்த்து வருகிறார். லாரி ஓட்டுவதற்கு முன்னுரிமை கொடுக்காமல் தற்போது 17 காளைகளை இந்த ஆண்டு வாடிவாசலுக்கு அழைத்துச் செல்ல ஆயத்தப்படுத்தி வருகிறார்.
இது வந்து நம்மளோட கலாச்சாரம், நம்ம பண்பாடு சார். இது நாட்டு மாட்டோட இனம் அழியக்கூடாதுன்றதுக்காக இத்தனை மாடுகளையும் நம்ம பராமரித்து வச்சுக்கிட்டு அதுக்கான தேவையான உணவுகளையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 10 நாளைக்கு தேவைப்பட்ட உணவுகளை நான் முதலே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவேன் நான். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் போய் இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி, ஏன்னா மாடுகள் ஜாஸ்தி, ஒரு மாடுனா அன்றாடம் போய் நம்ம வாங்கிக்கலாம். இது ஒரு 10 நாளைக்கு ஒரு தேவையான உணவுகளை அப்பப்போ வாங்கி சேகரித்து இவங்களுக்கு சத்தான உணவாக தான் சார் கொடுத்து வந்துருக்கேன்.
லாரிகளிலிருந்து வரும் வருவாயில் பெரும் பகுதியை காளைகளை வளர்ப்பதற்கு செலவிடுவதாக கூறும் வீரபாண்டி, கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் தன்னுடைய காளைகள் பரிசுகளை குவிக்கும் என்ற நம்பிக்கையுடன் கூறுகிறார்.
அதெல்லாம் நிறையா வாங்கியிருக்கு சார், அதெல்லாம் கணக்கிலே கிடையாது. எல்லா இடத்துலையும் போய் வெற்றி பெற்று வந்திருக்கு மாடு. ஒரு சில இடத்துல பிடிபட்டு வந்திருக்கு.
இப்பகுதியில் உள்ள மாடுபிடி வீரர்கள் காளைகள் மீதான வீரபாண்டியின் ஆர்வத்தை பாராட்டுகின்றனர். இவரை போன்றவர்களால் தான் ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் உயிருடன் இருப்பதாக கூறுகின்றனர்.
தமிழர் பாரம்பரியம் வந்து அழிஞ்சிக்கிற கையில் அண்ணன் வந்து 20 காளையை வச்சு பார்க்குறாங்க, பராமரிக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து வீர இது வந்து அழியக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அண்ணன் வந்து இப்போ வந்து நம்ம தமிழர் பாரம்பரியத்தை காப்பாற்ற வராரு. பொதுமொழியும் இப்போ நல்ல பேர், இவ்வளோ காளையை வச்சு வளர்க்குறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் அண்ணன் கூப்பிட்ற இடத்துக்கு போகிறோம், வைக்கிறோம். இதுக்கு மேலே 20 காளைக்கு மேலே நாங்களும் அவுத்துருக்கோம், வச்சுருக்கோம்.
காளைகளின் மீது வீரபாண்டி காட்டி வரும் அன்பை பார்த்து வியந்த அப்பகுதியைச் சேர்ந்த கால்நடை மருத்துவர் மெரில்ராஜ் இலவசமாக காளைகளின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவி வருகிறார்.
காளை மீதில் உள்ள அந்த ஈடுபாட்டின் காரணமாக நான் கடந்த ஓராண்டுகளாக இவர்கள் வளர்க்கக்கூடிய இந்த 17 காளைகளுக்கும் உரிய சிகிச்சையை அளித்து வருகிறேன். குறிப்பாக சொல்லணும்னா, நான் இந்த 17 காளையை அவர் ஒரு வீட்டில் உள்ள ஒரு குழந்தையை பார்க்குற மாதிரி தான் பார்த்து அருமையாக வளர்த்து வருகிறார். இவர் மீது கொண்ட அந்த செய்தி கிடைத்த உடனே தன்னார்வத்தோட வாலண்டியராக தான் நான் அதை ஒரு சேவையாக பண்ணுறேன். எந்த ஒரு மருத்துவ சிகிச்சை குறித்த ஒரு தகவல்னாலும் அவருக்கு உடனுக்குடனே வழங்குவேன்.
காளைகளை வளர்ப்பதில் கூடுதல் அக்கறை காட்டுவதால் வீட்டிற்கு கூட செல்ல முடியவில்லை என்று வருத்தப்படும் ஜல்லிக்கட்டு காவலரான வீரபாண்டி, ஜல்லிக்கட்டு வெற்றிகள் இந்த கவலைகளுக்கு தீர்வளிக்கும் என்று கூறுகிறார்.
போராடி பெற்ற ஜல்லிக்கட்டையும் தமிழரின் பாரம்பரியத்தை காப்பதற்கு இவர்களைப் போல இன்னும் ஒரு சிலர் இருப்பதனால தமிழரின் பாரம்பரியம் காக்கப்பட்டு வருகிறது. News7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் மனோஜுடன் மதுரையிலிருந்து மருதுபாண்டி.